Hello friends.
கதிரும் ராஜியும் சண்டை போட்டுக்கிறாங்க. வடிவேலு கதிர்கிட்ட கேக்குற, ஏன் இந்த பிள்ளைய வைக்கிற? குமார் உன்னை அடிச்சது தப்புதான்யா, அடிச்சதுக்கு ராஜி என்னையா பண்ணுவா? நான் வாயை திறந்தாலே திட்டுறேன் கத்துறேன்னு சொல்றீங்க மாமா, நான் வாயை திறக்கலன்னு சொல்லிட்டு கதிர் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. பாண்டியனும் கோமதியும் பொண்ணு பார்க்க போறாங்க. சரவணன் அங்க உள்ளவங்க வீட்டுல முதல் கல்யாணம், நீங்க ரொம்ப எதிர்பார்ப்பீங்களேன்னு பாண்டியனை பார்த்து கேக்குறாங்க. உன்னோட மூத்த மகளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, 2 குழந்தை இருக்கு. சரவணனுக்கு 2 தங்கச்சி 2 தம்பி. இந்த 2 தம்பிக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. ரெண்டாவது மகன் செந்தில் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் கோயில்ல. பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. மூணாவது பையனோட கதையும் இதே மாதிரிதான். கோமதி சொல்றாங்க, வேற யாரையும் இல்ல, எங்க அண்ணன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி. கோமதி சொல்றாங்க, சக்திவேல் முத்துவேல்னு இருக்காங்கல்ல, அவங்கதான் என் அண்ணன். மூத்த அண்ணனோட மகளை தான் கல்யாணம் பண்ணிருக்கேன் என் மகன். கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், அதனால வந்து எங்க வீட்டு விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்றது நல்லதுதானே. ரொம்ப நல்ல பையங்க, அவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா நல்லபடியா பாத்துப்பான். உங்களுக்கு ஏதாவது விசாரிக்கணும்னு தோணுச்சுன்னா வெளியே போய் விசாரிச்சு பாருங்க சரவணனை பத்தி. நீங்களே வந்து பேசுனதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களால ரொம்ப எல்லாம் செய்ய முடியாது, பொண்ணை மாத்திரம் அனுப்பி வைங்க, நாங்க எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறோம். பொண்ணை பார்க்கலாமா? சாவித்திரி போய் பொண்ணை கூட்டிட்டு வா, குடும்பத்தோட வாங்க பாண்டியன். பொண்ணும் பையனும் பேசி பார்க்கட்டும், ஓகேன்னா கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம். வேலுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க போன் பண்ணி விசாரிக்கிற. இப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க முத்துவேலோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கதா சொல்றாங்க, காதல் கல்யாணம், பாண்டியன் வந்து சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்றாங்க. கதிர் பையன் எங்க அண்ணன் பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணாங்க, இந்த குடும்பத்துக்கு இதுதாங்க பொழப்பா இருக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. மூத்த பையனுக்கு அவ்வளவு சாமர்த்தியம் கிடையாது, அதான் அவங்க அப்பனே களத்துல இறங்கிட்டான். பாலு, என் தங்கச்சியோட வாழ்க்கை, என் அண்ணன் பொண்ணோட வாழ்க்கை பாழாக்குன குடும்பம் அது. குடும்பத்துல பொண்ணு கொடுக்கறதும் ஒண்ணுதான், பிள்ளைய புடிச்சு பாலுங்கடத்துல தள்ளுறதும் ஒண்ணுதான். பொண்ணு கொடுக்கறதும் கொடுக்காததும் உன் இஷ்டம்ப்பா, நான் போனை கட் பண்ணிடுறேன். அத்தை வீட்டுக்காரனுக்கு பொண்ணு கொடுக்கலாமா வேணாமான்னு என்கிட்ட கேக்குறான். அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க விட்டுருவேனா அப்படின்னு மகன்கிட்ட சொல்றான். எனக்கு பாலு போன் பண்றாரு. பாலு சொல்றாரு, இந்த சம்மதத்துல எனக்கு விருப்பம் கிடையாது பாண்டியன் சொல்றாரு. ஆட்டோல போய்கிட்டு இருந்த பாண்டியன் நிறுத்துன்னு சொல்லி இறங்கி கண் கலங்குறாரு. கோமதி என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. கோமதி என்னன்னு கேக்குறாங்க. பாண்டியன் சொல்றாரு, இந்த சம்பந்தத்துல அவங்களுக்கு விருப்பம் இல்லையா. மீனாவுக்கு கோமதி போன் பண்ணி பேசுறாங்க. மீனா கேக்குறாங்க, பொண்ணு வீட்டுல ஓகேவா? ஓகேன்னு சொன்னாங்க, வீட்டுக்கு வர்றப்ப வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணதுக்கு சரவணன் மாமா நல்ல பொண்ணா அமையும் பாருங்க. ஆய் முகூர்த்தம் பழிக்கட்டும் மீனா. நாளை பார்க்கலாம். இன்று கோவை ஸ்ரீ கோணியம்மன் தீர்த்தம் யாழி வாகனத்தில் பவனி. திருவாரூர் தியாகராஜ திருவீதி உலா. காஞ்சி ஸ்ரீ பெருமாள், மதுரை கூடலழகர் தலங்களில் திருமஞ்சன சேவை. நாளை பார்க்கலாம்.